Taste Daily.
இப்போ அடையாறு அப்படிங்கிறது நமக்கு எந்த எப்படி செயல்படுதுன்னா வந்து ஃப்ளட் ப்ரிவென்டிவ் மெக்கானிசமாக நமக்கு செயல்படுது. நம்மளுடைய வெள்ள வடிகால் பகுதியாக இருக்கு. சென்னை நகரம் மூழ்காமல் இருப்பதற்கு நமக்கு அடையாறு தேவை. அதனால் நம்ம அதனால் நம்ம விட்டு வச்சிருக்கிறோமே இல்லையா.
மழை வர டைமில் அதை பார்த்துக்கணும்.
இப்போ அடையாறுல என்ன இருக்கா, பறக்கும் ரயில் வந்து போயிட்டு இருக்கு. அடையாறு கூவம் இந்த நதிகள் இருக்காங்க. இதில் தான் போட் மூலமாக அங்கவே படிச்சிருக்காங்க. நீங்கள் டிபிஐயில் வந்து பார்த்தீங்கன்னா போட் வந்து கெட்டி இருப்பதற்கான அந்த படிக்கட்டு அங்கே இருக்கும். அந்த சைடில் வந்து ஒரு செவுரு ஒன்று இருக்கும், அங்கே வந்து சில படிக்கட்டு இருக்கும். ஸோ போட்டை வந்து அவங்க அங்கே தான் நிறுத்துறாங்க, அதில் தான் இறங்கி வந்துடுறாங்க. அப்போ போட் மூலமாக வந்து படகு மூலமாக வந்து படித்து செல்வது போயிட்டு இருக்காங்க. அப்போ அப்படியெல்லாம் இருந்திருக்கு ஒரு சென்னை கலை.
அங்கே இருக்க மக்களை நீங்கள் அப்புறப்படுத்துறீங்க, அவங்க எங்கே ஆக்கிரமிச்சாங்க, அப்புறம் எதுக்கு நீங்கள் ஆதார் கார்டு கொடுத்தீங்க, கரண்ட் பில் கொடுத்தீங்க, ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்குறாங்க இல்லையா? இப்போ ஏதாவது ஒன்று ஒரு ஒரு இனோவேட்டிவாக ஒரு விஷயத்தை செய்ய வரும் அப்படின்னா அங்கே அது முன்னாடியே ஒரு கேட்டை போட்டோம்னா அது எப்படி அது செயல்பாட்டில் வரும்? அப்போ நம்ம க கடைசி வரையும் நம்ம குறை சொல்லிட்டே தானே இருக்கிறோம். அந்த ஒரு பாயிண்ட் நம்ம பார்க்கணும்ல.
இப்போ வேளச்சேரியில் வந்து தண்ணி அதிகமாக வருது, என்ன பண்ணலாம்? ஒன்று பக்கத்தில் ம பள்ளிக்கரணை இருக்குல்ல, அங்கே குறுக்கால வந்து ஒரு காவா வெட்டி தண்ணி அப்படி கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க. தமிழகத்தினுடைய மொத்த ம மக்கள் தொகை ஏழு கோடி தான். அதில் ஒரு கோடி பேர் இங்கே இருக்காங்க. பாப்புலேஷன் டென்சிட்டி ஒரு சதுர ஸ்கொயர் கிலோமீட்டர் பரப்பளவில் வந்து ப பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் பேர் இருக்காங்க. எயிட்டீன் எயிட்டி ஃபோர்லேருந்து ஆங்கிலேயர்களை செய்து கொண்டிருந்தார்கள். சுதந்திர இந்தியாவில் நம்ம செய்கிறதில்ல. இப்போ எது வாட்டர் பாடி அப்படிங்கிறதுக்கான உங்களுக்கு தெள்ள தெளிவான இது ஐடென்டிஃபை பண்ண முடியுமா? அடையாறினுடைய ஒரிஜினல் ஏரியா எதுன்னு உங்களுக்கு தெரியுமா?
இல்லை, இப்போ வந்து ஒரு கம்பெனி ஒன்று கொண்டு வராங்க அப்படின்னா அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் அந்த கழிவு நீரை வெளியேற்றக்கூடிய அந்த கழிவு நீரை சுத்தம் பண்ணிட்டு தான் கொடுக்கணுன்ற ஒரு எப்படி ரூல் லா இருக்கும் இல்லையா? இப்போ அதெல்லாம் சரியான முறையில் ஃபாலோ பண்ணுறாங்களா?
இல்லை, அது இருக்குது, அது இருக்குது. இப்போ சிஎம்டிஏ அப்ரூவல் வந்து கொடுக்குறாங்க இல்லையா, அப்பார்ட்மெண்ட் நீங்கள் கொண்டு வரீங்கன்னா கண்டிப்பாக எஸ்டிபி இருக்கணும் அப்படிங்கிறது இருக்குது. சோலார் ரூப் டாப் இருக்கணும் கூட தான் இருக்குது.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அமர்வில் நம்மோடு இணைந்திருப்பவர் poovulagin nanbargal அமைப்பை சார்ந்த தோழர் VETRI SELVAN அவர்கள். பிபிசி சமீபத்தில் ஒரு நீண்ட கட்டுரை ஒன்று கொடுத்துருந்தாங்க. என்ன கட்டுரை அப்படின்னா, அடையாறுனுடைய அந்த ஆறு இப்போ என்ன நிலைமையில இருக்குது, ஆரம்பத்தில் எப்படி இருந்துச்சுன்ற ஒரு மீனவர்களுடைய பார்வையில் அது கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கே அது எப்படி இருக்குது, அதனுடைய அதுக்காக நம்ம செலவு பண்ணக்கூடிய கோடிக்கணக்கான காசு எங்கே போகுதுன்ற பல கேள்விகள் இதை சுற்றி இருக்குது. இதை பற்றிய விரிவான ஒரு விளக்கத்துக்காக தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். வணக்கம் தோழர், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா மகிழ்ச்சி.
மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. தொடர்ச்சியாக நம்ம வந்து சமூகம் சார்ந்தும் சுற்றுச்சூழல் சார்ந்தும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த அடையாறு அந்த பிபிசி ஆர்டிகலை மையப்படுத்தி தான் இந்த இன்டர்வியூ நான் எடுக்கலான்னு இருந்தேன். நான் அடையாறு ஆறு ஒரு ஒரு காலகட்டத்தில் அது எப்படி இருந்துச்சு, இன்றைக்கி அதில் வந்து வெறும் கழிவு நீரும் அதே போல் குப்பை கூலங்களுமாக இருக்குது. இது என்ன நடந்துட்டு இருக்கு தோழர்? இது
பேசிக்காக சென்னையினுடைய வடிவமைப்பு கட்டமைப்பை நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். ஆங்கிலேயர்கள் வருகின்ற போது சென்னை அப்படிங்கிறது எப்படி இருந்துச்சு அப்படின்னா ஒரு சின்ன கிராமம், மீனவ கிராமம் அப்படிங்கிறதுல தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் அதனுடைய டோபோகிராஃபி அண்ட் ஜியோ ஜியோகிராஃபிக்கலாக அது வந்து புரிந்து கொள்ளணும்னா ஐந்து விதமான சதுப்பு நிலங்கள் சேர்ந்து அமைந்தது தான் சென்னை. நமக்கு இந்த பக்கம் பழவேற்காடு, எண்ணூர் கிரீக் அப்படிங்கிறக்க மாதிரி இந்த சைடு அடையார் கிரீக்கு, பள்ளிக்கரணை அப்படிங்கிறது, அப்புறம் நமக்கு ரெட் ஹில்ஸ் ஏரியா, இந்த மாதிரி ஐந்து விதமான சதுப்பு நிலங்களோட கூட்டமைப்பு அப்படிங்கிறது தான் சென்னை. அப்போ வந்து இவ்வளோ அழகான சதுப்பு நிலம் இருக்குன்னா எல்லாம் நீர்நிலைகள் சார்ந்து இருக்கக்கூடிய பகுதி. சென்னையில் நூறு நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்பாக புலி இருந்திருக்கு.
ஓ!
அப்போ எப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு புதற்காடுகளும் ஃபெர்டைல் லேண்ட்ஸாக இருந்த ஏரியாவாக இருந்திருக்குங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்க. இன்றைக்கும் நமக்கு வந்து பழவேற்காடு அந்த சார்ந்திருக்கக்கூடிய பகுதிகள் அந்த அதனுடைய சூழலியல் அமைப்பாக இருக்கட்டும், கிண்டி சார்ந்து இருக்கக்கூடிய வனம் சார்ந்திருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஸோ சென்னை அப்படிங்கிறது மிகப்பெரிய இந்த இந்த மாதிரி அழகாக வெட்லேண்ட்ஸ் இருந்த ஒரு ஐந்து விதமான வெட்லேண்ட்ஸ், மூன்று நதிகள் இருக்கக்கூடிய ஒரு நகரமாக இருந்துச்சு. அப்போது கிராமம் தான். ஸோ ஆங்கிலேயர்களுடைய வருகைக்கு பின்பாக கொஞ்சம் கொஞ்சமாக நகரம் அப்படிங்கிறது கட்டமைக்கப்படுகிறது. ஸோ இந்த லாஸ்ட் ஒரு ஒன் ஃபிஃப்டி இயர்ஸாக வந்து டென் சென்னையினுடைய கட்டுமானம் பல்வேறு விதமாக மாற்றி அமைக்கப்படுகின்றது. முதன் முதலாக ஆங்கிலேயர்கள் இதற்கான ஒரு திட்டங்கள் கொண்டு வர நைன்டீன் டென்னில் வந்துட்டு அவங்க ஒரு ஆக்ட் கொண்டு கொண்டு வராங்க, மெட்ராஸ் பிளானிங் ஆக்ட். ஸோ சென்னையை வந்து எப்படி நம்ம கட்டமைப்பு செய்யுது அப்படிங்கிறது. சுதந்திர இந்தியாவுக்கு பின்பாகவும் அதனுடைய கட்டுமானங்கள் சார்ந்திருக்கக்கூடிய முன்னெடுப்பு ஆரம்பிக்கிறது. அறுபதுகள் அதை வந்து செய்கிறாங்க. அப்போ தான் நமக்கான தொழிற்பேட்டை மணலியில் வந்து ஃபஸ்ட்டு கொண்டு வராங்க. காமராஜர் ஆட்சி காலத்தில் அந்த காலகட்டத்தில் அறுபதுகளில் வருது. அதற்கு பின்பாக நைன்டீன் செவன்ட்டியில் வந்து உங்களுக்கு டவுன் அண்ட் கண்ட்ரி பிளானிங் ஆக்ட்னு வராங்க. இதன் மூலமாக தான் அர்பனைசேஷன் வந்து வடிவமைப்பதற்கான இந்த சட்டம் கொண்டு வந்திருக்கு, பிரத்யேகமாக கொண்டு வரப்பட்டது. அப்போ ஒரு நகரத்தை எப்படி கட்டமைப்பது, ஒரு டவுனை எப்படி இருக்கணும், எங்கே கமர்ஷியல் ஆக்டிவிட்டிஸ் இருக்கணும், எங்கே ரெசிடென்ஷியல் ஏரியா வரணும் என்பதற்கான அதற்குள்ளாக சிஎம்டிஏவை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க. எழுபத்தி மூணு எழுபத்தி நாலில் வந்து அது கொண்டு வராங்க சிஎம்டி. ஸோ சிஎம்டிஏ மூலமாக சென்னை நகரத்தை வடிவமைப்பது அப்படிங்கிறதுக்காக மாஸ்டர் பிளானை வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட் அப்போ தான் வருது. எழுபத்தி ஆறில் கொண்டு வராங்க நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி எட்டு கொண்டு வரப்பட்ட மாஸ்டர் பிளான் அதான் இப்போ நடைமுறையில் இருக்குது. இந்த மாஸ்டர் பிளான் என்ன சொல்லுதுன்னா, சென்னையில் எங்கே வீடு கட்டலாம், எங்கே வந்து கமர்ஷியல் ஆக்டிவிட்டிஸ் இருக்கலாம், எங்கே இண்டஸ்ட்ரீஸ் இருக்கலாம், எங்கே நீங்கள் சீவேஜ் ட்ரீட்மெண்ட் கொண்டு வரணும், எங்கே ரோடு வரணும், இதெல்லாமே கொண்டு இருக்காங்க. ஸோ நகரத்தினுடைய வடிவமைப்பு அப்படிங்கிறது இப்படி தான் இருக்குது. ஆங்கிலேயர்கள் காலகட்டத்தில் நமக்கு இந்த ட்ரைனேஜ் சிஸ்டம்ஸ் இதெல்லாமே கொண்டு வரப்பட்டது. ஆங்கிலேயர்கள் காலகட்டத்தில் நீர்நிலைகளை பாதுகாப்பதில் பிரத்யேகமாக சட்டங்கள் கொண்டு வந்தாங்க. அதை அவங்க டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நினச்சாங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த மூன்று நதிகளையும் கனெக்ட் கனெக்ட் பண்ணுறதுக்காக பக்கிங்ஹாம் கனல் அவங்க உருவாக்குறாங்க. அப்போது நீர்த்தட பாதையுமே இருந்திருக்கு. இப்போ டிபிஐ இருக்குங்களா, நுங்கம்பாக்கம் பகுதியில் இருக்குல்ல, அது வந்து ஆங்கிலேயர்கள் அவர்கள் அவங்களுடைய ஆஃபீஸஸ்க்கு வந்துட்டு கல்வி கற்பதற்காக இருந்த ஒரு இடம். ஏன்னா இந்தியாவை புரிந்து கொள்ள வேண்டும், தமிழகத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. அவங்க எக்மோரில் இருந்து பார்த்தீங்கன்னா அந்த சென்ட்ரல் இந்த பகுதியில் இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய அடையாறும் கூவம் இந்த நதிகள் இருக்காங்க. இதில் தான் போட் மூலமாக அங்கவே படிச்சிருக்காங்க. நீங்கள் டிபிஐயில் வந்து பார்த்தீங்கன்னா போட் வந்து கெட்டு இருப்பதற்கான அந்த படிக்கட்டு அங்கே இருக்கும். அந்த சைடில் வந்து ஒரு செவுரு ஒன்று இருக்கும், அங்கே வந்து சில படிக்கட்டு இருக்கும். ஸோ போட்டை வந்து அவங்க அங்கே தான் நிறுத்துறாங்க, அதில் தான் இறங்குறாங்க. அப்போ போட் மூலமாக வந்து படகு மூலமாக வந்து படித்து செல்வது போயிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அப்படியெல்லாம் இருந்திருக்கு ஒரு சென்னை காலை. அப்படி இருந்த சென்னை ஏன் இப்படி ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையினோட இப்போடைய பாப்புலேஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏறத்தாழ ஒரு கோடி, Officially around eighty five lakhs அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன் இதெல்லாம் சேர்த்து ஒரு கோடி அப்படிங்கிறது நமக்கு வந்து கிட்டத்தட்ட இருக்கும். தமிழகத்தினுடைய மொத்த ம மக்கள் தொகை ஏழு கோடி தான், அதில் ஒரு கோடி பேர் இங்கே இருக்காங்க.
சென்னையில் இருக்கு.
பாப்புலேஷன் டென்சிட்டி ஒரு சதுர ஸ்கொயர் கிலோமீட்டர் பரப்பளவில் வந்து ப பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் பேர் இருக்காங்க. ஸோ பாப்புலேஷன் டென்சிட்டி அந்த அளவுக்கு இருக்குது. அப்போ இவ்வளவு மக்கள் அதிகமாக இருக்கின்ற போது எவ்வளோ கழிவுகளை இவங்க ஜெனரேட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா? அதுக்கான ஆக்சுவல் டேட்டா வந்து நமக்கு வந்து கிடையாது. பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு என்ன சொல்கிறாங்கன்னா, ஏறத்தாழ ஆயிரம் மெட்ரிக் டன் அளவிலான கழிவுகள் வந்துட்டு ஒரு நாளைக்கு உற்பத்தி ஆகுது, அதை நாங்கள் மேலாண்மை செய்கிறோம். இந்த கழிவுகளை பொறுத்த வரைக்கும் எல்லா கழிவுகளும் நம்ம மொத்தமாக வந்து பார்க்கணும், அதை அப்படி பார்க்க முடியாது. அதில் நம்ம வந்து பிரித்து பார்க்க வேண்டும். மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு பார்க்குற மாதிரி சட்ட ரீதியாக சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டை வந்து வேறு வேறு கைண்டாக செக்ரிகேட் பண்ணுறாங்க, டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறாங்க. அதன் அடிப்படையில் அது மேலாண்மை செய்ய வேண்டும். நீங்கள் கேட்ட கே கேள்விக்கு அடிப்படையான பிரச்சனை என்னென்னா, இது நான் புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்குது. எந்த குப்பைகள் பிரச்சனை உண்டாக்குது, நீர்நிலைகளை வந்து பாதிப்படைகிறது எந்த குப்பைகள்? அப்போ இங்கே இந்த இடத்துல என்ன பிரச்சனை இருக்குது? சாலிட் முனிசிபல் வேஸ்ட் ஒரு முக்கியமான காரணம். வீட்டிலேருந்து உண்டாகக்கூடிய நம்மளுடைய முக்கிய கழிவுகள், மெட்டீரியல் வேஸ்ட்டாக வரக்கூடியது வந்துட்டு. அடுத்து லிக்விட் வேஸ்ட் இருக்குது, இந்த வாட்டர் வேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து நீங்கள் தனியாக தான் மேனேஜ் பண்ணணும். அது நம்ம வந்து ட்ரைனேஜ் சிஸ்டமாக தான் அவைல் பண்ணுறோம். அது வீட்டிலேருந்து வரக்கூடிய அந்த கிரே வாட்டராக இருந்தாலும் சரி, மீத இருக்கக்கூடிய கழிவுகளாக இருந்தாலும் சரி, அது எல்லாமே இந்த ட்ரைனேஜ் சிஸ்டம் மூலமாக தான் கனெக்ட் பண்ணுது. அந்த ட்ரைனேஜ் மூலமாக தான் இந்த ட்ரைனேஜில் கலெக்ட் பண்ணக்கூடிய இந்த கழிவுகள் அனைத்தும் சுத்திகரிக்கப்பட்டு ட்ரீட் பண்ணணும். சட்ட ரீதியாக சொல்கிறாங்க. ட்ரீட்டட் ஃபெசிலிட்டிஸ் அமைக்கப்பட்டு அது ட்ரீட் பண்ணி அந்த தண்ணி சுத்திகரிக்கப்பட்ட அந்த தண்ணீரை குடிப்பதற்காக நம்ம பயன்படுத்த முடியாது. வேறு பர்பஸ்க்காக நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். வேறு பர்பஸ் அப்படிங்கிற செடிகளுக்கு தெளிப்பதோ இந்த மாதிரி பண்ணுறதற்காக பண்ணிக்கலாம். அப்போ அந்த தண்ணியை வந்து என்ன பண்ணணும்னா ஏதோ ஒரு கிணலில் போய் கலெக்ட் பண்ணலாம். வாட்டர் பாடியில் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக கனெக்ட் பண்ணவே கூடாது. நீர்நிலைகள்
இல்லை, இது இப்போ செயல்பாட்டில் இருக்கா நீங்கள் சொல்கிறதெல்லாம்?
நான் சொல்கிறது சட்ட ரீதியாக இருக்கிறது.
ஓகே.
சட்டத்தை நாம வந்து புரிந்து கொள்ளணும். சட்டம் இதுதான் சொல்லுது. அப்போ வந்து ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ட்ரீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கிணலில் கலக்கணும். அந்த கிணல் மூலமாக அது வாட்டர் பாடி ஏதோ வச்சு நீர்நிலையில் போய் சேரும். அது அடையாறாக கோ கூவமாக கொஸ்தலை எதில் போய் சேரும். அதற்கு பின்பாக கடல் போகும். இதுதான் நடைமுறை. இப்போ நம்மகிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா, இந்த கழிவுகள் எல்லாம் சுத்திகரிப்பு செய்வதற்கான அமைப்புகள் இருக்குல்ல, அது எஸ்டிபின்னு சொல்லுவாங்க, சீவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ஸ். அது போதுமானதாக இல்லை. இப்போ அரசு என்ன சொல்கிறாங்கன்னா, கழிவுகளை எல்லாம் சேர்த்து வைப்பதற்கு எங்களுக்கு ப்ராப்பரான இருக்குது. ஆனால் என்ன, ஒரு இருபது வீடு மொத்தமாக இருக்குன்னா அங்கே அங்கே வரக்கூடிய கழிவுகளை வந்து சுத்திகரிப்பு செய்வதற்கு நமக்கு சீவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான் சென்னையை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இங்கே நமக்கு செப்டிக் டேங்க் அமைப்பதற்கான இடங்கள் கிடையாது, அப்படி நம்ம பண்ணுறது கிடையாது. ஸோ அதுக்கு பதிலாக சீவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான் நீங்கள் கொண்டு வருங்கிறாங்க. அப்போ எந்த அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தால் சீவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான் வேணும். மால் கொண்டு வரீங்கன்னா இங்கே சீவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் வேணும். ஆனால் போதுமான அளவுக்கு சீவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் இருக்குது. அப்போ என்னென்னா அறுபது சதவீதமான நம்ம இந்த கழிவுகள் அப்படிங்கிறது அன்ட்ரீட்டடாக போகிறது.
இது இந்த இந்த சதவீத கணக்கு வந்து முன்ன பண்ண இருக்கலாம், அது இருபத்தி மூணு நாள். ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் இது ப்ராப்பராக ட்ரீட் பண்ணி போகிறதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, சிக்கல் அடிப்படையிலாக இருக்குது. அப்போ அன்ட்ரீட்டட் கழிவுகளை நாம் வந்து டைரெக்டாக வந்துட்டு நீ நீர்நிலைகளை கொண்டு போய் சேர்ப்பதன் காரணம் தான் தான் இந்த அடிப்படையான இருக்கக்கூடிய பிரச்சனை. அப்போ நீங்கள் அதை தடுத்து நிறுத்தாமல் நதிகளை மீட்டெடுப்பது என்பது, நதிகளை பாதுகாப்பது என்பது சாத்தியம் இல்லாமல் விஷயம். ஸோ பேசிக்கான பிரச்சனை நமக்கு அங்கே இருக்குது.
இல்லை, இப்போ வந்து ஒரு கம்பெனி ஒன்று கொண்டு வராங்க அப்படின்னா அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் அந்த கழிவு நீரை வெளியேற்றக்கூடிய அந்த கழிவு நீரை சுத்தம் பண்ணிட்டு தான் கொடுக்கணுன்ற ஒரு எப்படி ரூல் லா இருக்கும் இல்லையா? இப்போ அதெல்லாம் சரியான முறையில் ஃபாலோ பண்ணுறாங்களா?
இல்லை, அது இருக்குது, அது இருக்குது. இப்போ சிஎம்டிஏ அப்ரூவல் வந்து கொடுக்குறாங்க இல்லையா, இப்போ அப்பார்ட்மெண்ட் நீங்கள் கொண்டு வரீங்கன்னா கண்டிப்பாக எஸ்டிபி இருக்கணும் அப்படிங்கிறது இருக்குது.
சரி.
சோலார் ரூஃப் டாப் இருக்கணும் கூட தான் இருக்குது.
ஓ,
எவ்வளவு அப்பார்ட்மெண்ட்ஸில் சோலார் ரூஃப் டாப் வச்சுருக்கிறாங்க, எவ்வளோ மாலில் வந்து வச்சுருக்கிறாங்க, ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்ட் சிஸ்டம் இருக்கணும் தான் இருக்குது. நம்ம இதில் சட்ட ரீதியாக இருக்குது, நடைமுறையில் அது இருக்குதா, எக்ஸிக்யூட் பண்ணப்படுதா அப்படிங்கிறது. அப்போ அது கண்காணிக்கக்கூடிய அமைப்பு யாருன்னா இப்போ பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு தான். அவங்க கண்காணிக்கணும். அவங்க இது மாதிரி எத்தனை பேர் நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னு போதுமானதில்லை. இப்போ இதில்
இல்லை, இப்போ ஒரு ஒரு பொதுமக்களாக இப்படி ஒரு விஷயம் இல்லை அப்படின்றத நம்மளால் வழக்காக தொடுக்க முடியுமா இந்த இடத்துல?
இதை தொடுக்க முடியும், தொடுக்க முடியும். நம்ம அந்த மாதிரி செஞ்சுருக்கோம் வந்துட்டு. இப்போ வந்து என்னென்னா, நம்ம இதோட அடுத்து இன்னொரு முக்கியமான கேள்வியும் வச்சுருக்கோம். அதாவது என்னென்னா, இப்போ வந்து கழிவுகள் போய் சேருது இல்லையா, இந்த ஒவ்வொரு கழிவுகளை வந்துட்டு இருக்கக்கூடிய சுத்திகரிக்கக்கூடிய ஆலைகள் இருக்கு இல்லையா, எஸ்டிபி சொல்கிற sewage treatment plant, common effluent treatment plants இருக்குங்களா, இவை அனைத்துமே ஆன்லைன் கண்டினியூஸ் மானிட்டர் சிஸ்டத்தோடு கனெக்ட் பண்ண வேண்டும் என்பது சட்டம்.
ஆமாம். சரி.
சென்ட்ரல் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுல அவங்க ஒரு சட்டம் கொண்டு வராங்க, ஒரு கைட்லைன்ஸ் கொடுக்குறாங்க. சுப்ரீம் கோர்ட் வந்து அதுங்க நடைமுறைப்படுத்துன்னு சொல்கிறாங்க, இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைமுறைப்படுத்துன்னு சொல்கிறாங்க. என்ஜிடி அப்போ சொல்லியிருக்கு, அப்படி நடைமுறைப்படுத்தாமல் இருக்காங்க. நாம கூட இப்போ வழக்கு பதிவு செஞ்சிருக்கோம். அதில் என்ன சொல்கிறேன்னா, தமிழகத்தில் ஏறத்தாழ நூற்றி இருபத்தஞ்சு எஸ்டிபிஸ் இருக்குது ஒட்டுமொத்த தமிழகத்தில் சிவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட். இந்த நூற்றி இருபத்தஞ்சு சிவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டில் மூணு சிவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் மட்டும்தான் central pollution control board connect பண்ணியிருக்காங்க. மீதி எதுவுமே கனெக்ட் பண்ணல. அதனோட அர்த்தம் என்னென்னா, அங்கே எவ்வளோ கழிவுகள் வந்து அவங்க வாங்குறாங்க, அது எவ்வளோ சுத்திகரிக்கிறாங்க, அதுலேருந்து எவ்வளோ வெளியேற்றுறாங்க, அதில் எவ்வளோ கழிவுகள் இருக்குது என்பதற்கான டேட்டா அப்படிங்கிறது பொதுமக்கள் பார்வைகள் கிடையாது. இது வந்து ஆன்லைனில் நமக்கு வந்து இருக்கணும். நீங்கள் இப்போ வந்து பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு வெப்சைட்டில் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ்க்கான ஒரு இது இருக்கும், ஆன்லைன் மானிட்டர் சிஸ்டம் இருக்குது, அதில் போய் பார்க்கலாம். அப்போ மணலி பகுதியில் எந்த அளவுக்கு காற்று மாசு இருக்குது, கடலூர் பகுதியில் எந்த அளவுக்கு இருக்குது, தூத்துக்குடியில் எந்த அளவுக்கு நீங்கள் பார்க்க முடியும். அந்த ஆன்லைன் சிஸ்டம் இருக்குது. அதே ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ்ங்கிறது இந்த வாட்டர் குவாலிட்டி இண்டெக்ஸ் இது இருக்கணுங்கிறது சட்டம், ஆனால் நடைமுறையில் இல்லை. அப்போ என்னென்னா சட்டங்கள் இங்கே இருக்குது, நடைமுறையில் அது இல்லை அப்படிங்கிறதான் பிரச்சனை. அப்போ இவ்வளோ அப்பார்ட்மெண்ட்ஸ்க்கு இவ்வளோ சீவேஜ் ட்ரீட்மெண்ட் வேணும், இவ்வளோ வேஸ்ட் ஜெனரேட் ஆகுதுன்னா அந்த இடத்துல இவ்வளோ சீவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் வேணுங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ணலாம். அப்படி போதுமான சீவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் இல்லைங்கிறது முதல் பிரச்சனை. இரண்டாவது பிரச்சனை, அப்படி இருக்கின்ற சீவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் கூட எந்த அளவுக்கு இது செயல்படுகிறது என்பதற்கான கண்காணிக்கின்ற அமைப்புகள் நம்மகிட்ட இல்லை. அப்போ இது கண்காணிப்பு அமைப்புகளே ஒரு ஃபெயிலியராக இருக்கும் போது கழிவுகளை தொடர்ச்சியாக கொண்டு போய் நீர்களை கொட்டிகிட்டே இருந்தீங்கன்னா அது என்னவாகும்? சாக்கடையாக தானே ஆகும். அந்த சாக்கடைகள் அனைத்தும் கடைசியாக கடலில் கொண்டு போய் சேர்க்கிறோம். அதை மிகப்பெரிய சாடை சாக்கடையாக நம்ம மாற்றிக்கொண்டு வருகிறோம், மாற்றிக்கிட்டு இருக்கோம்.
ஓ, கடலே நம்ம மாற்றிக்கிட்டு இருக்கோம். சரி, இப்போ இந்த அடையாறு அப்படிங்கிற இந்த குறிப்பிட்ட இந்த ஏரியா மட்டுமே, அந்த ஆ- ஆறு மட்டுமே யாருக்கெல்லாம் வந்து பெரிய பங்களிப்பு கொடுக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆமாம், மத்திய சென்னை அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, உங்களுக்கு வந்து இந்த அடையாறாக இருக்கட்டும், வ- உங்களுக்கு வடபகுதியில் நமக்கு வந்து கொசத்தலையாக இருக்கட்டும், நடுவில் கூவம், அப்புறம் அடையார். இந்த அடையார் இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இதில் வந்து ரிவர் ரெஸ்டோரேஷன் ட்ரஸ்ட்னு தனியாக கூட வச்சுருக்கோம் நாம. ஸோ இந்த அடையார் சார்ந்து இருக்கக்கூடிய மீனவர்கள் வாழ்வியல் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட கம்ப்ளீட்டாக அழிஞ்சிட்டாங்க. நமக்கு இன்னும் எஞ்சி இருப்பவர்கள் வந்து அஹ், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நமக்கு வட சென்னை பகுதியில் இருக்கிற, வட சென்னை சார்ந்து இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கிற, எண்ணூர் சார்ந்து இருக்கக்கூடிய பகுதியில் இன்னும் மீனவர்கள் இருக்காங்க. அடையார் சார்ந்து இருக்கக்கூடிய மீனவர்கள் அப்படிங்கிறது அது கம்ப்ளீட்டாக போயிட்டாங்க. அஹ் அதனால வந்து கூவம் சார்ந்து இருக்கக்கூடிய மீனவர்களுமே வந்து நமக்கு வந்துட்டு இல்லை, நேரடியாக வாழ்வாரம் சார்ந்து இருக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறது நமக்கு வந்துட்டு இப்போ இல்லாமல் அஹ், போயிட்டாங்க. இப்போ அடையார் அப்படிங்கிறது நமக்கு எந்த எப்படி செயல்படுதுன்னா வந்து ஃப்ளட் ப்ரிவென்டிவ் மெக்கானிசமாக நமக்கு செயல்படுது. நம்மளுடைய வெள்ள வடிகால் பகுதியாக இருக்குது. சென்னை நகரம் மூழ்காமல் இருப்பதற்கு நமக்கு அடையார் தேவை. அதனால் நம்ம அதனால் நம்ம விட்டு வச்சிருக்கிறோமே ஒழிய இப்போ அடையாறில் என்ன இருக்கு, பறக்கும் ரயில் வந்து போயிட்டு இருக்கு, பயன்படுதுன்னா ஆமாம்.
மழை வர டைமில் அதை பார்த்துக்கணும். அதை தாண்டி வேற
அதனால இப்போ அது அது நேரடியாக பயன்பாடு அப்படிங்கிறது முற்றிலுமாக அழிக்க அழிக்கப்பட்டுருச்சு. அதில் அதனுடைய அஹ், அது செத்த நதி அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லணும். ஸோ
இல்லை. இப்போ கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி ஒரு ஆறை நம்ம வந்து சீரமைக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டுக்கு வராங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டியிருக்கும், அங்கே இருக்க மண்ணை நம்ம எடுக்க வேண்டிய நிறைய சோர்சஸ் இருக்கு இல்லையா? இப்போ நம்ம அதை ஆக்கிரமிப்பை அகற்றும் பொழுதே வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, உங்களை போன்ற சமூக ஆர்வலர்கள் நிறைய அமைப்பில் இருக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, பாருங்கள் அங்கே இருக்க மக்களை நீங்கள் அப்புறப்படுத்துறீங்க, அவங்க எங்கே ஆக்கிரமிச்சாங்க, அப்புறம் எதுக்கு நீங்கள் ஆதார் கார்டு கொடுத்தீங்க, கரண்ட் கொடுத்தீங்க, ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்குறாங்க இல்லையா? இப்போ ஏதாவது ஒன்று ஒரு ஒரு இனோவேட்டிவாக ஒரு விஷயத்தை செய்ய வரும் அப்படின்னா அங்கே அதுக்கு முன்னாடியே ஒரு கேட்டை போட்டோம்னா அது எப்படி அது செயல்பாட்டில் வரும்? அப்போ நம்ம க கடைசி வரையும் நம்ம குறை சொல்லிட்டே தானே இருக்கிறோம். அந்த ஒரு பாயிண்ட் நம்ம பார்க்கணும்ல.
அதாவது என்னென்னா, ஆங்கிலேயர்கள் இருக்கும் போதே எயிட்டீன் எயிட்டி ஃபோரில் எயிட்டீன் எயிட்டி ஃபோரில் ரிவர் கன்சர்வன்சி ஆக்ட்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. எந்த ஒரு நதியாக இருந்தாலும் அதை பாதுகாப்பதற்காக கொண்டு வருவாங்க. பாதுகாப்பதை தாண்டி கன்சர்வேஷன், கன்சர்வேஷனுங்கிறது ரொம்ப, நீங்கள் வந்து ஒரு இயற்கை அமைப்பை நீங்கள் பாதுகாக்க முடியாது, அதை கன்சர்வ் பண்ண முடியாது. அது எப்படி இருக்குதோ அது செயல்பாட்டு போக்கோடு அமைத்து நீங்கள் வாழ கற்றுக்கொள்வது, அதுதான் கன்சர்வேஷன். ஸோ அவங்க அந்த அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒவ்வொரு நதியிலையுமே நீங்கள் சர்வே பண்ணணும், அதனோட அமைப்பை வந்துட்டு சர்வே பண்ணணும். அதனோட லென்த் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ தூரம் இருக்குது, எங்கே எப்படி போகுது, எந்த இடத்துல அதில் வெள்ள வடிகால் போகுது, எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக சர்வே பண்ணிவிட்டு அந்த கன்சர்வேஷனுக்காக செஞ்சுருக்கக்கூடிய அந்த சர்வே இதை எல்லாத்தையும் கெசட் நோட்டிஃபை பண்ணணுங்கிறாங்க. இது எயிட்டீன் எயிட்டி ஃபோர்லேருந்து எயிட்டீன் எயிட்டி ஃபோர்லேருந்து ஆங்கிலேயர்களை செய்து கொண்டிருந்தார்கள். சுதந்திர இந்தியாவில் நம்ம செய்கிறதில்ல. இப்போ எது வாட்டர் பாடி அப்படிங்கிறதுக்கான உங்களுக்கு தெள்ள தெளிவான இது ஐடென்டிஃபை பண்ண முடியுமா? அடையாறுனுடைய ஒரிஜினல் ஏரியா எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? அப்போ என்னென்னா, ஆண்டாண்டு காலம் நாம் வந்து இந்த நதியின் போக்கே நம்ம கண் நிறைய மாற்றி அமைச்சிருந்துருக்கோம் நமக்கு தேவையான மாதிரி. அதில் லீகலைஸ்ட் என்க்ரோச்மெண்ட் இருக்குது, இல்லீகலாக இருக்கக்கூடிய என்க்ரோச்மெண்ட் இருக்குது. இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் என்க்ரோச்மெண்ட்னா சாதாரண பக்கம் மக்கள் சும்மா ஒரு ஓட்டு ஈடுபட்டு உட்காந்துருக்க முடியாது, அதான் நினைக்கிறோம் இவங்க தானே காட்டணும். ஆனால் மிகப்பெரிய இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது, பிரைவேட் பாடிஸ் இருக்குது, ஹாஸ்டல்ஸ் இருக்குது, காலேஜஸ் இருக்குது, யூனிவர்சிட்டிஸ் இருக்குது.
ஓ, அதை ஏற்று நம்ம கேள்வி கேட்கறது இல்லை.
இதெல்லாம் லீகலைஸ்டாக கொடுக்கப்பட்ட ஒரு விஷயங்களாக இருக்குது. அப்போ நாம் இது பண்ணுறல. அப்போ ஒரு நதியினுடைய அமைப்பை நீங்கள் பாதுகாக்க வேண்டாம், அந்த எக்கோசிஸ்டம் வந்து கன்சர்வ் பண்ணுறதுங்கிறது அடிப்படையான விஷயம், பேசிக். ரெண்டாவது, அந்த எக்கோசிஸ்டம் பொல்யூட் ஆகாமல் இருக்க தடுக்க வேண்டியது ரெண்டு விதமானது. நம்மளை என்ன நாம் நினைக்கிறோன்னா, இந்த ஆக்கிரமிப்புலாம் அகல அகற்றி விட்டு இதை ஆழப்படுத்திட்டோம்னா நம்ம அதை மீட்டெடுத்துட்டோம்னு நினைக்கிறோம்.
ஓகே.
அது உங்களுக்கு எதுக்கு பயன்படும்னா வெள்ளம் வடிகாலாக தான் பயன்படும். உங்களுக்குள்ள பொறுத்த வரைக்கும் இது ஏன் செய்கிறாங்கன்னா, சென்னை நகருக்குள்ளே தண்ணி வரக்கூடாது, ஏன் அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே தண்ணி வரக்கூடாது, ஏன் காருக்குள்ளே தண்ணி வரக்கூடாது, அது அது இங்கே எங்கிட்டாச்சும் போகணும். இப்போ வேளச்சேரியில் வந்து தண்ணி அதிகமாக வருது, என்ன பண்ணலாம்? ஒன்று பக்கத்தில் ம பள்ளிக்கரணை இருக்குல்ல, அங்கே குறுக்கால வந்து ஒரு காவா வெட்டி தண்ணி அப்படி கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க.